நான் இப்போ காட்டக்கூடிய ஒரு சின்ன ஒரு கிளிப், ஒரு சின்ன வீடியோ, அந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இன்றைக்கி வயநாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு துயரமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயநாட்டில் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த மலைப்பகுதிகளில் வந்து இந்த மாதிரி நிலச்சரிவு ஏற்படுறது ஒரு சாதாரண விஷயமா தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த மலைச்சரிவு வந்து கேரளா வயநாட்டில் ஒரு பெரும் துயர சம்பவமாக நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு குடும்பங்களுக்கு மேலே காண போனதா இன்னி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த சம்பவம். இது ரொம்ப நாளுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அது கிடையாது. இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீட்பு பணி வந்து ரொம்ப தீவிரமாக கேரளா அரசாங்கம் வந்து கையில் எடுத்து எல்லாருமே மக்களை வந்து காப்பாற்றிட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அவங்க முயற்சி பண்ணி காப்பாற்றுனது பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு குறைவு தான் அவங்க காப்பாற்றுனது. ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பலி எண்ணிக்கை வந்து ஒரு எழுபதுக்கு மேலே அவங்க சொல்லியிருக்காங்க. சில வீடியோ வந்து நான் என் பக்கத்தில் காட்டுறேன், அந்த கிளிப்பிங் அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். எந்த அளவுக்கு கேரளாவில் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னடா இவன் வியூஸ்க்காக வீடியோ போடுறானேன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா சமீபத்தில் போன மாதம் தான் நான் வந்து கேரளா வயநாடுக்கு வந்து ஒரு டூர் போயிருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு வந்திருந்தேன். இப்போ இன்னைக்கு நடந்த அந்த சம்பவம், அந்த ரொம்ப மன கஷ்டமான ஒரு சம்பவத்தை கேட்கும் போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்னும் வயநாட்டில் என்னென்ன விஷயங்கள்ன்றதை நான் தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன். தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து கேரளாவுக்கு வயநாடுக்காக கண்டிப்பாக பிரார்த்தனை செய்யுங்க. நானும் இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். ஏன்னா கடவுளை விட ஒரு ஸ்ட்ராங்கான இந்த உலகத்தை பராமரித்து பாதுகாக்கிறவங்க யாருமே கிடையாது. இயற்கை அழிவு வந்து நம்ம அதுலேருந்து மீண்டு வரணும்னா அது நம்ம இறைவனால் மட்டும்தான் முடியும். அதனால் எல்லாருமே கேரளா மக்களுக்காக கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுங்கள். பக்கத்தில் காட்டுற வீடியோ பாருங்கள், மீட்பு பணி வந்து எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்குன்னு. ஆனால் பலி எண்ணிக்கை வந்து எண்பதுக்கு மேலே போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னமும் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் நமக்கு கிளியராக என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியும். ஒரு இடத்துல நிலச்சரிவு ஒன்று இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க கிளிப்பிங்ஸில். அந்த நிலச்சரிவு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டம். அது ஒரு பெரிய ஒரு வீடியோ, அது நான் உங்களுக்கு சிம்பிளாக தான் காட்டியிருந்தேன். இப்போ இந்த கேரளா வயநாட்டில் நடக்கிற சம்பவங்கள் வந்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், ஏன் நிறைய பேர் கூட தெரியாமல் இருந்திருக்கலாம். இந்த வீடியோ மூலயமா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் இந்த வீடியோஸ் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக தெரியும். சில ஃபோட்டோஸ்லாம் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். ஒரு இடத்துல வந்து ஒரு குழந்தைய தண்ணியில் வச்சு தள்ளிட்டு போகிறாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சில இடங்கள்ல வீடுலாம் மூழ்கி இருக்குது, சில இடங்கள்ல வீடே இல்லை. அங்கே நிறைய பேர் இறந்தவங்க கிட்டத்தட்ட இன்னும் எத்தனை ஆயிரம் பேர்கள் இருக்கலாம்னு சத்தியமாக தெரியல. அதுவே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதுவே இன்னும் நமக்கு தெரியல, இதுக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் இது வரைக்கும் இறந்தவங்க எண்ணிக்கை வந்து கேரளா அரசாங்கம் வந்து நமக்கு வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
இதுக்கு மேல் பார்த்தீங்கன்னா அந்த வயநாடு தொகுதியோட எம்பி ராகுல் காந்தி அவர்கள் வந்து இன்னைக்கு பார்லிமெண்ட்லேயும் பேசியிருந்தார். மத்திய அரசாங்கம் வந்து மக் உதவி செய்யணும், கேரளா அரசாங்கத்துக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மீட்பு பணியில் தீவிரப்படுத்துவாங்கன்னு நம்புகிறோம். ஆனால் ஒரு இப்படி ஒரு கஷ்டமான ஒரு சம்பவம் வந்து கேரளாக்கு நடக்கும்னு சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா கேரளா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழிவுகள் நடக்கும். ஆனால் இந்த தடவை வந்து அழிவு ரொம்ப மோசமாகவே நடந்திருக்கு. கேரளான்னு சொன்னாலே எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும், காட்ஸ் ஓன் கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து கேரளாவை சொல்லுவாங்க. கேரளா எனக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு கூட கேரளா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கேரளா பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. இப்போ நான் அந்த இப்போ நியூஸ் சேனல் திறந்தாலும் சரி, நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் சரி, எல்லாத்துலேயுமே இந்த இந்த கேரளாவில் நடந்த சம்பவங்கள் தான் போயிட்டே இருக்குது. இதுக்கு மேலே இந்த கேரளா சம்பவங்கள் பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே தான் போகலாம். இருந்தாலும் என்னோடய மன வருத்தத்தில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் கலெக்ட் பண்ண விஷயங்கள் தான் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கேன். இதுக்கு லாஸ்ட்டில் நான் சில கிளிப்பிங்ஸில் ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோஸை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுங்கள். முடிஞ்சால் நம்ம ஓரளவு எல்லாம் சரியான பிறகு நம்மளால் முடிஞ்சால் இங்கேருந்து நம்ம கேரளாவுக்கு போய் நிவாரணம் பண்ணி கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சதை வந்து கேரளா கவர்மெண்ட்டுக்கு உதவி செய்யலாம். அது பணமாகவோ பொருளாகவோ, ஏன்னா அது இப்போ தெரியாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்த பேரழிவு, கஜா புயல், அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய புயல்லாம் வந்துச்சு. அப்போ நானே என் நண்பர்கள்லாம் போய் நிறைய உதவிகள்லாம் செஞ்சோம். அதே மாதிரி கண்டிப்பாக முடிஞ்சால் இந்த ஏரியா நாங்கள் போய் செய்வோம். நான் மட்டும் இல்லை, வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா மனிதாபிமானம் உள்ள அனைவருமே எல்லாமே உதவி செய்யலாம். கண்டிப்பாக நம்ம வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு கை கொடுத்தே ஆகணும். இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இது ஒரு உதவியாக இருக்கும். எல்லாருமே பார்த்தாங்கன்னா எல்லாமே தெரிஞ்சுப்பாங்க, தெரியாதவங்க கூட தெரிஞ்சுப்பாங்க. கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. Save Wayanad, pray for Wayanad. வயநாட்டுக்காக பிரார்த்தனை பண்ணுங்கள், கேரளாவுக்கு பிரார்த்தனை பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருந்தாலும், ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு வருத்தமான விஷயத்தை கண்டிப்பாக நான் வந்து தெரிவிக்கணும். ஏன்னா இந்த இப்படி ஒரு கஷ்டமான இந்த வருத்தத்தை நான் தெரிவிக்கிறேன். இந்த வருத்தம், இந்த விஷயங்களை நீங்களும் பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு பாருங்கள். கடவுள்கிட்ட பிரார்த்திங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.